வணக்கம், நான் உங்கள் குருவே சரணம் ராஜகோபால் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு திருமண பொருத்தத்தை பற்றி பார்ப்போம். திருமண பொருத்தத்தில் ஒரு நட்சத்திரம், தின பொருத்தம் சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆணுடைய நட்சத்திரம் எண்ணி வந்தால் 2, 4, 6, 8, 9, 11, 13, 15 இதுகள் எல்லாமே நல்ல அற்புதமான பலனை கொடுத்துருப்போம். அப்போ அந்த தினப்பொருத்தத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன செய்யும், நாலாவது நட்சத்திரத்துக்காரருக்கு என்ன செய்யும், ஒரு பெண்ணோட நட்சத்திரத்தில் நாலாவது நட்சத்திரம் என்ன செய்யும், எட்டாவது நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னு ஒரு பலன் இருக்குது. அந்த பலனில் ஒரு நட்சத்திரத்துலேருந்து இத்தனாவது நட்சத்திரக்காரருடைய உண்மையான குணம் என்னங்கிறது அது தெரிஞ்சுக்கலாம். இப்போது ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா விவாக பந்தம்னு பேர். அந்த பந்தத்தில் ஒரு நட்சத்திர அதிபதி, மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் 2 குடையவன் பரணி அப்படின்னா அந்த பரணி நட்சத்திர அதிபதி நல்லா இருந்தாங்க அப்படின்னா அவங்க விவாக பந்தமும் நல்லா இருக்கும். அவங்களுடைய காரியம், காசு பணம், குடும்ப ஒற்றுமை, செழிப்பு, வாக்கு தெளிவு இதெல்லாம் நல்லா இருக்கும். அந்த அதிபதி கெட்டுருச்சு அப்படின்னா அந்த தன்மையும் கெட்டுரும். ஆனால் நம்ம அந்த மாதிரி பார்க்க மாட்டோம். ரெண்டாம் அதிபதி ஒரே ராசி ஒரே இது பரவாயில்ல நல்லா இருக்குது, பொருத்தம் இருக்குது, அத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சுருவோம். அது வந்து பண்ணக்கூடாது. அப்போது எந்த நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரமாக வருதோ அந்த நட்சத்திரத்தோட அதிபதி நல்லா இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கும் நல்லாயிருக்கும். அவங்களுடைய வாக்கு ஒற்றுமை, பின் வாழ்க்கையில் அவங்கவுங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் சொல்லுவோம். ஒரு உடம்பு சரியில்லைனா பார்த்துக்கிறது, ஒரு நல்ல கேர் எடுத்து அவங்கள வந்து மெயின்டைன் பண்ணுறது, ஒரு பாச ஒற்றுமையோடு இருக்கிறது, இதெல்லாமே வந்து அந்த நட்சத்திரத்தோட தன்மையிலையும் 50% பக்கம் இருக்குது. நவாம்சம் மட்டுமே அப்படின்னா நவாம்சம்தான் திருமண வாழ்க்கையை தீர்மானிக்கும். இருந்தாலும் தினப்பொருத்தத்தில் இந்த நட்சத்திரத்தில் இத்தனாவது நட்சத்திரம் இப்படின்னு இருக்கும். இது நவாம்சத்துலேயும் போய் இத்தனாவது நட்சத்திரம்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோவேன், உண்மையாகவே நம்மளுடைய வாழ்க்கை முறை தெளிவாக இருக்கும், ஒற்றுமை இருக்கும், நல்லதாக இருப்போம், விட்டு கொடுத்து போவோம். இதெல்லாம் இந்த தினப்பொருத்தத்திலேயே இருக்கும். அதனால் தினப்பொருத்தத்தை பார்க்கும்போது நீங்களே உங்கள் ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தை சேர்த்துறீங்களோ அந்த நட்சத்திர அதிபதி யாரோட ஜாதகமோ அவங்க இதில் கெடக்கூடாது. அதே போல் உங்கள் இதுலேயும் கெடாமல் இருந்தாங்கன்னா உண்மையான பொருத்தம். அந்த அதிபதி 2 பேர் இதுலேயும் கெட்டுருச்சு, சுக்கிரன் தான் உங்களுக்கு சேர்த்துறாங்க, பரணி நட்சத்திரத்தை தான் உங்களுக்கு சேர்த்துறாங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய நட்சத்திர சுக்கிரனுடைய சுக்கிரன் வந்து கெடக்கூடாது. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்திலையும் சுக்கிரன் கெடாமல் இருந்தால் அந்த தின பொருத்தம் முழுமை பெறும். இப்படித்தான் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பொருத்தம் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது உண்மையாக தெரியும், ஓ இதுதான், இந்த மாதிரி தான் பலன் பார்க்கணும். மற்றபடி 6 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குது, பண்ணலாமா அப்படின்னா அதில் உண்மை முழுமை இல்லை. தயவு கூர்ந்து எந்த நட்சத்திரத்தை பார்க்குறோமோ அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். இரண்டாம் நட்சத்திரத்தோட தன்மை விவாக பந்தம். பந்தம்னா ஒற்றுமை, சேர்க்கை, பணம், புழக்கம் எல்லாமே, ஒரு குடும்ப ஐஸ்வர்யம் எல்லாமே அந்த பந்தத்தில் தான் வரும். அந்த பெண் குழந்தை வீட்டுக்குள்ளே வரும்போதே சகலமும் அந்த வீட்டுக்குள்ளே வந்ததாக அர்த்தம். அந்த பந்தம் தான் அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அப்படி முதல் முதல் ஆரம்பிக்கிறதே ரெண்டாவது நட்சத்திரத்தை நம்ம எடுக்கிறோம், 2 அப்படின்னு. அது வந்து விவாக பந்தம். அந்த பந்தத்தோட அதிபதி கெடக்கூடாது. கெட்டால் அதில் மேன்மை அடையாது. அப்படின்னா அதுக்கு சில பரிகாரங்களும் பண்ணணும். பரிகாரம் பண்ணனாவது டெவலப் ஆவாங்களான்னா ஒரு சிலர் நல்லா இருக்காங்க, ஒரு சிலர் என்ன பரிகாரம் பண்ணாலும் அது மேன்மை அடையலை. அதனால் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து தெளிவாக பொருத்தம் பார்த்து பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்போம்.